திருச்சிற்றம்பலம். உள்ளத்தை உருக்கும் திருவாசகம். திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்பது முதுமொழியாகும். அத்தகைய சிறப்பு வாய்ந்த திருவாசகத்தில் இருபத்தி ரெண்டாவது திருப்பதிகமாக வருவது கோயில் திருப்பதிகம். அதில் பத்தாவது பாடல் சிவனடியார்களின் உள்ளம் உருகிட சமர்ப்பிக்கிறேன். திருச்சிற்றம்பலம். தந்தது தன்னை கொண்டது என் தன்னை, தந்தது தன்னை கொண்டது என் தன்னை சங்கரா ஆர்கொலோ சதுர தந்தது தன்னை கொண்டது என் தன்னை சங்கரா ஆர்கொலோ சதுர அந்த ஒன்றில்லாம் ஆனந்தம் வென்றேன். அந்த ஒன்றில்லா ஆனந்தம் வென்றேன். யாது நீ பெற்றதொன்று என்பார், யாது நீ பெற்றதொன்று என்பார். சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான், சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான் திருப்பெருந்துறை முறை சிவனே. சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான் திருப்பெருந்துறை உரை சிவனே. எந்த ஈஷா எந்த ஈஷா உடலிடம் கொண்டாய் யானிடர்கிழனோர் கைமாறே. எந்த ஈஷா உடலிடம் கொண்டாய் யானிடர்கிழனோர் கைமாறே.
இந்த அற்புதமான பாடலினுடைய பொருள் விளக்கமாவது, சங்கரனே, சிவனே, என்னை நீ ஆட்கொண்டு எடுத்துக்கொண்டாய், உன் அருளை எனக்கு தந்தாய். இதில் யார் சாதுரியன் என்று நீ சொல்வாயாக. உன் அருளை பெற்ற நான் முடிவில்லாத இன்பத்தை பெற்றேன். ஆனால் நீ என்னிடம் யாது பெற்றாய்? எனது சிந்தையை கோயிலாகக் கொண்டு உறைபவனே, என் பெருமானே, திருப்பெருந்துறையில் உறையும் சிவனே, என் தந்தையே, திருப்பெருந்துறையில் உறையும் சிவனே, என் தந்தையே, என் ஈசனே, என் உடலை இடமாக கொண்டு நீ உறைந்தாய். இதற்கு நான் செய்யக்கூடிய தகுதியான கைமாறு ஒன்றுமில்லையே அப்பனே. உனக்கு நான் செய்யக்கூடிய தகுதியான கைமாறு ஒன்றுமில்லையே அப்பனே, திருச்சிற்றம்பலவனே. இதிலே நமக்கு கருத்துரையாக மாணிக்கவாசக பெருமான் சொல்லி இருப்பதாவது, நடுநிலையில் நின்று மனதை தெளிவாக வைத்திருக்கும் அடியவர்களினுடைய சிந்தையை கோயிலாக கொண்டு உறைபவன் நம்முடைய சிவபெருமான். இவ்வாறு நமது உடலை சிவன் தனது இருப்பிடமாக கொள்ளும்போது அத்தகைய அடியவர்கள் நினைக்கும் நற்செயல்கள் தானே நடக்கும். அவர்கள் அடியெடுத்து வைக்கும் இடம் செழிப்புறும் என்பது திண்ணம். எல்லாம் சிவன் செயல் என்பதுதான் இதில் அமைந்து பெற்றுள்ள கருத்துரையாகும். அடியவர்களுக்கு, சிவனடியவர்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.